நண்பர்களுக்கு வணக்கம். இந்த பாட்காஸ்ட்டில் நான் ஒரு கதை சொல்ல போகிறேன். இந்த கதை 2010-11 அந்த டைமில் பெங்களூரில் நடக்குது. கதையில் ஒரு யங் கப்புள், அவங்க ரெண்டு பேரும் ஐடி ப்ரொஃபஷ்னல்ஸ். காலையில் வேலைக்கு போனால் வர்றதுக்கு நைட் ஆயிரும். அந்த மாதிரி ரொம்ப பிஸியான வாழ்க்கை. வீக்கெண்டில் அவங்களுக்கே உரிய என்டர்டெயின்மெண்ட்கள், அந்த மாதிரி ஒரு வாழ்க்கை. அவங்க ஒரு செல்ல நாய் வளர்க்குறாங்க. அந்த பெண் ஒரு ஜெர்மன் ஷெப்பர்ட் நாய். அந்த நாயை கட்டி போட்டே தான் வச்சுருப்பாங்க. அவங்களுக்கு அதை வாக்கிங் கூப்பிட்டு போகிறதுக்கோ இல்லை வந்து ஒவ்வொரு நாள் சாயங்காலம் அதை வாக்கிங் கூப்பிட்டு போகிறதுக்கோ அவங்களுக்கு நேரம் இல்லை. அதுக்கு தேவையான சாப்பாடு தண்ணி எல்லாம் வெளியில் வச்சுருவாங்க. அது அங்கேயே கட்டி போட்டே தான் கிடக்கும். இந்த பையனோட அப்பா வந்து அவருக்கு 73 வயசு ஆகுது. அவர் தமிழ்நாட்டில் செவல்பட்டின்ற ஊரில் இருக்கார். 2 வாரம் செவல்பட்டியில் இருப்பார். அப்புறம் போய் பெங்களூரில் 2 வாரம் பையனோட இருப்பார். அப்புறம் திரும்ப செவல்பட்டி வந்துடுவார். இந்த மாதிரி பாதி பாதி ஒரு மாதத்தில் பாதி நாள் இங்கேயும் பாதி நாள் அங்கேயும் அப்படின்ற மாதிரி அவர் மாறி மாறி இருக்கார். அவர் பெங்களூரில் இருக்கும்போதெல்லாம் அந்த நாயை வந்து வாக்கிங் கூப்பிட்டு போவார். காலையில் 3 மணி நேரம், சாயங்காலம் 3 மணி நேரம். அப்போ இப்படி 3 மணி நேரம் வாக்கிங் போயிட்டு வர்றதுனால தொடர்ந்து அந்த 2 வாரம் அந்த நாயை வந்து ரொம்ப உற்சாகமாக இருக்கும். அதுக்கப்புறமும் ஒரு வாரம் வரைக்கும் உற்சாகமாக இருக்கும். அப்புறம் திரும்ப வந்து அது அது செயினை பிடிச்சி இழுக்க குலைக்க அந்த மாதிரி சோற பரண்டை அந்த மாதிரிலாம் செய்ய ஆரம்பிச்சிடும். ஒரு கவிதை இருக்குது, மனிதன் நினைவில் காடுள்ள மிருகம் அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ மிருகங்கள் அதுக்கே உரிய ஸ்பேஸில் சுதந்திரமாக இருக்கணும். அப்படி கட்டி போடும்போது அப்படி ரெஸ்ட்லெஸ்ஸாக மாறிடும். அவங்க வாக்கிங் கூட்டு போக கூட நேரம் இல்லாத ஒரு வாழ்க்கைன்றதுனால 2 வாரத்துக்கு ஒருக்கா ரெகுலராக அவங்க அப்பா வந்துடுவான்றதுனால அப்போல்லாம் அந்த நாய் வந்து ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். ஸோ இப்படி ஒரு நாள் வாக்கிங் கூட்டு போயிட்டு திரும்ப வரும்போது அவர் குதிரையோடு வர்றார். குதிரையோடு வரும்போது அந்த பையன், அவரோட பையன் அதை பார்க்குறான். பார்த்துட்டு மனைவியும் பார்க்குறாங்க. பார்த்துட்டு என்ன உங்கள் அப்பா உங்களுக்கு குதிரை வாங்கிட்டு வந்திருக்காங்க போலன்னு சொல்லி அவங்க கிண்டல் பண்ணுறாங்க. இது என்னன்னு கேட்குறேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறான். அவனுக்கு என்ன பயம் அப்படின்னா, அவங்க அப்பா வயசானவர்ன்றதுனால அவர் கையில் யாரும் எதுவும் பொறுப்பை ஒப்படைச்சிட்டு போயிட்டாங்களோ, இந்த மாதிரி குதிரையை கொடுத்துட்டு இதனால தேவையில்லாத எதுவும் பிரச்சனை வந்துருமோன்னு சொல்லி பயப்படுறான். அவங்க அப்பாட்ட போய் கேட்குறான், இது என்ன குதிரை? நம்மளோட குதிரை தான் அப்படின்றாரு. சொல்லிவிட்டு அவர் குளிக்க போயிட்டார். குதிரையை அவன் பார்க்குறான். குதிரை வந்து அரேபிய நாட்டு குதிரை போல் மெஜஸ்டிக்காக இருக்குது. பார்க்குறதுக்கு அவ்வளோ தோரணையாக அவ்வளோ அழகாக இருக்குது. அதுக்கப்புறம் வந்து அவங்க அப்பா குளிச்சு கிளம்பி வந்து காய்கறி வாங்குறதுக்கு கிளம்புறாரு. அதுக்குள்ளே அவர் படி திரும்ப கேட்குறான், சொல்லுங்கள் இது என்ன ஆச்சு? அவர் சொல்கிறாரு. அவர் குதிரை பக்கத்தில் கூப்பிட்டு போகிறார் பையனை. கூட்டு போயிட்டு குதிரையோட காதில் காமிக்கிறார். இதில் ஒரு தழும்பு இருக்கா? ஆமாம், இதே தழும்பு உன் நாய் காதில் இருந்துச்சா ஆமாம் இருந்துச்சு. உன் நாய் தான்ப்பா குதிரையாக மாறிடுச்சு அப்படின்றாரு. பையன் டென்ஷன் ஆகிட்டான். என்ன விளையாடுறீங்களா, என்ன என்ன பண்ணி வச்சிங்க அப்படின்னு சொல்லிட்டு அவன் திரும்ப கத்தி கூப்பாடு போடுவான். என்ன எங்கே போனீங்க எக்ஸாக்டாக என்னன்னு சொல்லுங்கள், எனக்கு தெரிஞ்சாகணும்னு சொல்லி சொல்கிறான். இப்போ கார் எடுத்துகிட்டு அப்பாவை கூப்பிட்டுட்டு அவங்க அப்பா வந்து சுற்றி காமிக்கிறார். மொத்த பேங்க் கிட்டத்தட்ட முக்கால்வாசி பெங்களூருக்கு அவங்க சுற்றி போய் வாக்கிங் போகிறாங்க, அவ்வளோ தூரம் போகிறாங்க அவங்க. அவன் பெங்களூரில் 6 வருஷமாக இருக்கான். ஆனால் அவன் அந்த பாதையிலலாம் போனதே கிடையாது. அப்படியெல்லாம் சுற்றி வளைச்சி போய் ஒரு ஏரி கரையில் போய் நிப்பாட்டுறாங்க. நிப்பாட்டிட்டு அவர் அங்கே கார்லேருந்து இறங்கி போய் அங்கே ஒரு கல் இருக்குது கரையோரமாக, ஏரி கரையோரமாக, அதில் உட்காந்துக்கிட்டு தண்ணிக்குள்ளே காலை விட்டு உட்காந்துக்கிறாரு. இவன் பார்க்குறான், என்னடா இவ்வளோ வயசான ஆளு இவ்வளோ தூரம் வந்து இங்கே வந்து இப்படி உட்காந்துருக்காரு, ஒரு 10 வயசு பையன் மாதிரி உட்காந்துருக்காரு. அவன் இந்த இடத்த சுற்றி பார்க்குறான். ஒரு கேமரா எடுத்துகிட்டு வந்து வராமல் வந்துட்டோமே நினைக்கிறான், இதை ஃபோட்டோ எடுத்துக்கலாமே, இடத்த பார்த்து வச்சுக்கணும், இதுக்கப்புறம் அடுத்து நெக்ஸ்ட் டைம் வரும்போது ஒய்ஃபை கூப்பிட்டு வரணும் அப்படின்னு நினைக்கிறான். அவன் பெங்களூர்லேயே இருந்தாலும் இப்படி இயற்கை சூழ்ந்த இடத்துக்கு அவன் போனதே கிடையாது. அவன் போகிறதெல்லாம் அந்த வேலை செய்யக்கூடிய இடத்துல உள்ளவங்களோட அந்த கேளிக்கை கொண்டாட்டங்களுக்கு தான் போயிருக்கான். இப்படி இடத்துக்கு வந்ததே கிடையாது. அப்போ அவங்க அப்பாட்ட கேட்குறான், என்னாச்சு சொல்லுங்கள், நாங்கள் டெய்லி இங்கே தான் வருவோம், வந்த உடனே நாயை வந்து விட்டுருவேன் நான், அது போயிட்டு உலாத்திட்டு நான் கிளம்புற நேரத்துக்கு அதுவும் கரெக்டாக வந்துடும், திரும்ப கூப்பிட்டு வந்துடுவேன். இன்றைக்கி அது குதிரையாக திரும்ப வந்துச்சு, எனக்கு பார்த்தோன்னே தெரிஞ்சிருச்சு அது நம்ம டிங்கு தான், நாயோட பேர் டிங்கு, டிங்கு தான் தெரிஞ்சிருச்சு, நான் வீட்டுக்கு கூப்பிட்டு வந்துட்டேன் அப்படின்றாரு. சரி, அவன் வந்து வேறு என்ன சொல்லன்னு தெரியாமல் அவரை கூப்பிட்டுட்டு வீட்டுக்கு வர்றான். வீட்டுக்கு வந்துட்டு அவன் ஒய்ஃப் வந்து இன்னும் சிடு சிடுன்னு இருக்காங்க. அது அவங்களோட செல்லப்பிராணி, அவங்க தான் அதை வாங்கினாங்க, வளர்த்துட்ருக்காங்க. இவர் வந்து அவங்க ஒய்ஃப் கேட்குறாங்க, நாளைக்கு காலையில் உங்கள் அப்பா ஊருக்கு கிளம்பி போயிடுவாங்க, அதுக்கப்புறம் அந்த குதிரையை மேய்க்கிறது யார் அப்படின்னு சொல்லிட்டு. இதுக்கு நடுவில் அவங்க வீட்டுக்கு வெளியில் ஒரு குதிரை கட்டப்பட்டிருக்கிறதுனால அக்கம் பக்கத்து வீட்டுக்காரங்கெல்லாம் வந்து பார்க்குறாங்க, அது அவ்வளோ அழகாக இருக்குது, எவ்வளோ மெஜஸ்டிக்காக இருக்குன்னு சொல்லிட்டு. அவங்க அப்பா தான் குதிரையை கொண்டு போய் தண்ணியெல்லாம் வைக்கிறாரு, குதிரையை தடவியெல்லாம் கொடுக்குறாரு. அவங்க அப்பாட்ட திரும்ப கேட்குறான், நமக்கு எதுக்கு குதிரை அப்படின்னு சொல்லிட்டு. குதிரை வந்து ஏன் குதிரை வளர்க்கக்கூடாதான்னு சொல்லி அவர் திரும்ப கேட்குறாரு. நாய் வீட்டை பாதுகாக்கும், குதிரை எப்படி பாதுகாக்கும்னு சொல்லி கேட்குறான். குதிரை பாதுகாக்காதுன்னு உனக்கு யார் சொன்னா அப்படின்னு. சரி, ஒரு காலத்தில் வந்து குதிரையெல்லாம் மக்கள் வச்சுருந்தாங்க, இன்னைக்கு குதிரைக்கான தேவை என்ன அப்படின்ற மாதிரி கேட்குறான். குதிரையும் இருக்கட்டுமேன்ற மாதிரி அவர் இந்த மாதிரி பேசிகிட்டே இருக்காங்க. மறுநாள் அவர் கிளம்பி ஊருக்கு போயிடுறாரு. அப்போ அன்னைக்கு காலையில் ஒய்ஃபுக்கும் அவனுக்கும் பெரிய வாக்குவாதம் ஆயிடுது. அவங்க சொல்கிறாங்க, இன்றைக்கி நான் ஆஃபீஸ்லேருந்து வரும்போது இந்த குதிரை வீட்டில் இருக்கக்கூடாது, நீங்கள் என்னமாச்சும் பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ அவன் லீவை போட்டு ஒவ்வொருத்தருக்காக ஃபோன் அடித்து கேட்குறான், என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு. ஒருத்தர் வித்துறான்னு சொல்கிறாங்க, ஒருத்தர் வந்து இதனால் இதை அந்த விலங்குகளை பாதுகாக்கக்கூடிய இடம் இருக்கும், அங்கே கொண்டு போய் கொடுத்துருன்னு சொல்கிறாங்க. இதனால் ஏதாவது பிரச்சனை வந்துடும்போது நீயே வச்சிரு, அதுக்கு என்ன முடிவோ வரும்போது வரட்டும்னு சொல்கிறாங்க. இப்படி ஆளாளுக்கு ஒவ்வொரு ஒப்பீனியன் சொல்கிறாங்க.
குதிரை எந்த சத்தமும் போடாமல் அமைதியாக அது அந்த அந்த இடத்துல அப்படியே நின்றுட்டே இருக்குது. இப்போ திடீர்னு அவனுக்கு ஞாபகம் வருது, குதிரை ஒன்றுமே சாப்பிடலையேன்னு சொல்லிட்டு. அவன் வந்து இன்டர்நெட்டில் தேடி பார்க்குறான், குதிரை சாப்பிடக்கூடிய உணவு வந்து பெங்களூரில் எங்கே இருக்குன்னு சொல்லிட்டு. இப்போ ஃபோன் பண்ணி அவங்கக்கிட்ட சொல்லி அந்த அந்த இதெல்லாம் வர வைக்கிறான். அந்த புல்லுக்கிட்ட எல்லாத்தையும் வர வச்சு குதிரைக்கு போடுறான். குதிரை பக்கத்தில் போய் குதிரையை தொட்டு பார்க்குறான், அதோட முகத்தை தொட்டு பார்க்குறான், அதோட பிடரியை தொட்டு பார்க்குறான், அந்த முதுகில் தடவி கொடுக்குறான். அவனுக்கு ஒரு பக்கம் பெருமையாக இருக்குது, ரொம்ப சந்தோஷமாக இருக்குது, இப்படி ஒரு மெஜஸ்டிக்கான குதிரை வந்து அது ஒரு ஒரு உயிர் வந்து அவன் வீட்டு வாசலில் நிற்கிது அப்படின்னு சொல்லிட்டு. அது நாய் இருந்தால் சத்தம் போட்டுகிட்டே இருக்கும், இல்லை ஏதாவது இப்போ அங்கிட்டு இங்கிட்டு ஓடுறதுக்கு இது பண்ணும். ஆனால் அந்த குதிரை அப்படியே அமைதியாக இருக்குதே அப்படின்னு சொல்லிட்டு அவனுக்கு அவங்க அப்பா ஊரில் இல்லாத இந்த 2 வாரத்தில் அவன் இந்த குதிரையை கேர்டேக் பண்ணுறான். அவன் தான் பார்த்துக்கிறான். குதிரையோட சாணத்தோட வாடை வந்து அவனோட மனைவிக்கு பிடிக்கவே இல்லை. அதனால் அதெல்லாம் அவன் தான் க்ளீன் பண்ணுறான். அக்கம் பக்கத்து வீட்டுக்காரங்க வந்து இந்த குதிரை இவன் வீட்டில் இருக்கிறதுனாலே இவன் கூட நெருக்கமாயிடுறாங்க. அக்கம் பக்கத்து வீட்டு சின்ன பிள்ளைங்க வந்து நின்று ஃபோட்டோ எடுத்துக்கிறாங்க. தண்ணி குறைஞ்சி போச்சுன்னா பக்கத்து ஃப்ளாட்டு கூர்க்கா வந்து தண்ணி ஊற்றுறான். தபால் கொண்டு வர்றவங்க, கொரியர் கொண்டு வர்றவங்க, காய்கறி விற்க வர்றவங்க எல்லாரும் அந்த அந்த குதிரையை பார்த்து வியக்கிறாங்க. இவன்கிட்ட நல்லா இருக்குன்னு சொல்கிறாங்க, பாராட்டுறாங்க. அதில் ஒருத்தர் வந்து அடுத்த மாதம் அவரோட தம்பி கல்யாணத்துக்கு இந்த குதிரையை ஒரு நாள் தர முடியுமான்னு வரைக்கும் கேட்டார். ஸோ இவன் வந்து இந்த குதிரையை இப்போ வாக்கிங் கூப்பிட்டு போகிறான். சாயங்காலம் கூப்பிட்டு போகும்போது இப்படி ஒரு குதிரையை வச்சுட்டு இதில் போக முடியலையே அப்படின்னு சொல்லி அவனுக்கு வருத்தமாக இருக்குது. குதிரையோட வரலாறை தேடி தெரிஞ்சுக்கிறான். குதிரை மேலே ஏறி போய் எத்தனை பேர் எத்தனை நாடுகளை பிடிச்சிருக்காங்க சொல்லி இந்த 2 வாரத்தில் வந்து அவன் வந்து அந்த குதிரையோட ரொம்ப நெருக்கமாகவே ஆயிடுறான். இதுக்கு நடுவில் அவங்க அப்பாவோட கதை என்ன அப்படின்னா, அவங்க அப்பா 20 வயசாக இருக்கும்போது செவல்பட்டியிலேருந்து நாக்பூருக்கு ஓடி போயிட்டார். அது யாரோ ஒருத்தர் சொந்தக்கார மாமாவுக்கு சொன்ன ஐடியாவாக கூட இருக்கலாம், அங்கே போக பிழைச்சிக்கலாம்னு சொல்லி சொன்னதாக கூட இருக்கலாம்னு சொல்லி அவங்க வீட்டில் யூகிக்கிறாங்க. ஆனால் அவங்க அப்பா கடந்த காலத்தை பற்றி ஒரு நாளும் ஒன்றுமே சொன்னதே கிடையாது. 20 வயசில் அங்கே போனவர் 6 வருஷம் கழிச்சு தான் ஒரு மண்டியில் போய் வேலைக்கு சேர்றாரு, ஆரஞ்சு மண்டியில் போய். இந்த 6 வருஷம் நாக்பூரில் பல இடங்களில் பல சின்ன வேலைகள் பார்த்து சர்வைவ் ஆகியிருக்காரு. அதை பற்றி அவர் யார்கிட்டையும் ஒரு நாளும் சொன்னதே கிடையாது. 26 வயசில் அந்த மண்டியில் வேலைக்கு சேர்ந்த பிறகு தான் அங்கே இருக்கக்கூடிய நண்பர்கள் வழியாக தான் அங்கே மகாராஷ்டிராலே ஒரு பொண்ணு, அங்கே அவங்க இந்த பையனோட அம்மா வந்து ஒரு மராத்தி பொண்ணு, அவங்கள கல்யாணம் முடிச்சுட்டு 4 குழந்தைங்க. இந்த பையன் தான் கடைசி பையன். இவன் பிறந்ததுக்கப்புறம் இவனுக்கு 7 வயசாக இருக்கும்போது அவங்க அம்மா இறந்து போயிட்டாங்க. ஸோ அவங்க அப்பா வந்து யார்கிட்டையும் கோவப்பட்டே பேச மாட்டார், சத்தம் போடவே மாட்டார். அவர் இருக்கிற இடமே தெரியாது, அவ்வளோ அமைதியான ஒருத்தர். அண்டு வந்து அவர் சம்பாத்தியத்தில் இவங்க எல்லாரையும் வளர்த்து ஆளாக்கியிருக்காரு.
இந்த பையனை டெல்லியில் இன்ஜினியரிங் படிக்க வச்சுருக்காரு. அவன் டெல்லியில் இன்ஜினியரிங் படிச்சுட்டு இருக்கும்போது ஒரு தடவை நாக்பூர்லேருந்து அங்கே பார்க்க போனார். இவர் காலையில் அங்கே 8 மணிக்கு போகும்போது அவன் அதுக்கு முன்னாடியே கிளம்பி வெளியில் கோச்சிங் கிளாஸுக்கு போயிட்டான். 7 மணிக்கே கிளம்பி போயிட்டான். சாயங்காலம் 6 மணிக்கு தான் வர்றான். இவர் காலையில் 8 மணிக்கு அங்கே போனவர் சாயங்காலம் 6 மணி வரைக்கும் அங்கேயே உட்காந்துருந்து அவனை பார்த்துட்டு அவனுக்கு பணம் கொடுத்துட்டு வேறு எந்த கம்ப்ளைண்ட்டும் பண்ணாமல், ஒரு வார்த்தை என்கிட்ட சொல்லியிருக்கலாமே இன்றைக்கி போகிறேன்னு சொல்லிட்டு எதை பற்றியுமே எதுவுமே சொல்லாமல் அவர் கிளம்பி வந்துட்டார். அந்த அளவுக்கு ஒரு அமைதியானவர். அப்படி இவங்க எல்லாரும் முதல்ல 3 பொண்ணுங்க, அப்புறம் 4வது இந்த பையன், இவங்க எல்லாரும் திருமணம் முடித்து வாழ்க்கையில் செட்டில் ஆன உடனே அவர் வந்து எனக்கு நாக்பூரில் இருக்க விருப்பம் இல்லை, நான் ஊருக்கு போகிறேன்னு சொல்கிறாரு. அப்போ இவங்க பிள்ளைங்க என்ன சொல்கிறாங்க, எங்களோட கொஞ்சம் கொஞ்ச நாள் இருங்க, நீங்கள் எதுக்கு அந்த ஊருக்கு ஏன் போகிறீங்க, அந்த ஊரில் நமக்கு யார் இருக்கான்னு கேட்குறாங்க. இல்லை இல்லை நான் அங்கே போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவர் அடுத்த 3 மாதத்தில் நாக்பூரில் இருந்ததெல்லாம் விற்றுட்டு இந்த செவல்பட்டி ஊரில் வந்து வீடு கட்டி குடியிருக்க ஆரம்பிச்சிட்டார். அங்கே இருக்கும்போது இப்படி பிள்ளைங்க வீட்டுக்கு போகவும் வரவுமா இருக்கார். இப்போ பிள்ளைங்க எங்கள் கூடயே இருந்துட்டா என்னன்னு சொல்லி கேட்கும்போது, இல்லை நீங்கள் தூரத்தில் இருந்தால் தான் என்னோடய பிள்ளைங்க மாதிரி இருக்குது, உங்கள் கூட வந்து இருந்தால் அது எனக்கு நல்லா இல்லை, பிடிக்கல, இல்லை அப்படி ஒன்றும் சரியாக இல்லைன்ற மாதிரி அவர் சொல்கிறாரு. ஸோ எதுக்கும் அப்படி ஓப்பனாக மனசை திறந்து கோவப்பட்டோ பேசக்கூடியவர் இல்லை. அவர் அப்படி சட்டிலான அமைதியான ஒருத்தர் தான். இப்படி 2 வாரங்கள் போயிருச்சு. 2 வாரம் கழித்து இந்த அப்பா திரும்ப பெங்களூருக்கு வர்றாரு. வந்த அன்னைக்கு காலையில் குதிரையை போய் பார்க்குறாரு, வாக்கிங் கூப்பிட்டு போகிறாரு. திரும்ப வரும்போது நாயோடு வர்றாரு. பையன் வந்து கேட்குறான், அப்பா குதிரை எங்கப்பா அப்படின்ட்டு. உன் குதிரை தான்ப்பா நாயா மாறிடுச்சுன்னு சொல்கிறாரு. கதையோட பேர் குதிரைகள் பேச மறுக்கின்றன. எழுதினவர் பேர் எஸ். ராமகிருஷ்ணன். நான் இந்த கதையோட லிங்க்கை டிஸ்கிரிப்ஷனில் ஆட் பண்ணுறேன், நீங்கள் படித்து பாருங்கள். Thank you.